தன்னலம் இல்லாத அரசியலே நீதான், தமிழ் தாயை புகழுகின்ற புதல்வனும் நீதான், தமிழ் தாயை புகழுகின்ற புதல்வனும் நீதான். காமராஜா காமராஜா உன்னை போல இனி.
தலைவர் அவர்கள் தொகுதி மாறுகிறார் என்று சொன்னவுடன் எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்க போகிறார், எந்த தொகுதிக்கு அந்த அதிர்ஷ்டம் அளிக்கப் போகிறது என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரத்திலே திருக்கனூருக்குத்தான் அந்த அதிர்ஷ்டமான அந்த மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குத்தான் அந்த அதிர்ஷ்டத்தை அளித்தது. இன்று நட்சத்திர தொகுதியாக இது வலம் வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை நலத்திட்டங்கள், ஒன்றா இரண்டா, அதையும் தாண்டி ஒவ்வொரு வீட்டிலும் பெயர் சொல்லி கூப்பிடும் ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. நானே சொன்னேன், எத்தனை பேர்கள் இவ்வளவு கூட்டத்திலும் ஒருவரை கூட மறக்காமல் எப்படித்தான் நீங்கள் செயல்படுகிறீர்களோ என்று ஆச்சரியப்படுவேன். அதாவது அதாவது சோகமும் உண்டு நற்றுணையாவது நமச்சிவாயமே என்பது போல உங்களுக்கு இந்த மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு தான் அந்த நலன் கிடைத்திருக்கிறது. எங்களுக்கு கிடைத்திருக்கிறது மிகப்பெரிய சொத்து என்று சொன்னாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நன்முத்து என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு உங்களுக்கு தான் தாய் வீட்டு பெருமை என்று சொல்லும் அளவிற்கு உங்களுக்கு அடுத்துதான் எங்களுக்கு என்று சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். ஏனென்றால் நீங்கள் தான் அவருடைய நாடி நரம்பு மூச்சு அனைத்தும் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் எப்பொழுது கேட்டாலும் அண்ணா இந்த தொகுதியில சத்த வந்துட்டு போ தலைவர்னா, இல்லைன்னா தொகுதியில இந்த விழாக்குது அந்த விழாக்குது, எதுவா இருந்தாலும், அதாவது சென்ட்ரல்ல இருந்து மந்திரி வந்திருந்தாலும் கூட, ஒரு சாதாரண வீட்டில் ஒரு நிகழ்வு இருந்தாலும் கூட என் தொகுதி மக்களை பார்த்துவிட்டு தான் வருவேன் என்று சொல்லுகிற ஒரு அற்புதமான தலைவனை கொண்ட தொகுதியாக இது மிளிர்கிறது.
அதாவது நம்ம அதாவது அழுவுனா கூட தோல் சாயத்துக்கு இடம் வேணும்னு சொல்லுவாங்க. அதுபோல உங்கள் நலன்கள் எது என்றாலும் உங்கள் துயர் துடைக்க ஓடோடி வரும் ஒரு அற்புதமான தலைவரை பெற்ற தொகுதியாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் இத்துணை பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நிறைய நலத்திட்டங்கள் இந்த தொகுதியில் கூட நடக்க இருக்கின்றன. ஆகையால் இந்த நம்பிக்கை நட்சத்திரமாக, இந்த ஒரு நட்சத்திர தொகுதியாக இன்னும் மிளிரப் போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி மிளிரப் போகிற ஒரு அற்புத தலைவனை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உயரப் போகிறீர்கள், இன்னும் உயர உயர சென்று கொண்டே இருக்க போகிறீர்கள். நீங்கள் செய்வதெல்லாம் ஒரே ஒன்றுதான், நம்மவரை நீங்கள் கரம் சேர்த்து தூக்கி பிடித்தால் நீங்கள் நலம் நிச்சயமாக நலம் அடைவீர்கள் என்று இந்த அம்மன் சாட்சியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் நீடோடி வாழ வேண்டும். தொடர்ந்து இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஊனமுற்றவர்கள் எல்லாம் உங்களுக்கு ஊன்றுகோலாக நற்றுணை நமச்சிவாயம் அவர்கள் இருப்பார், நாங்கள் இருப்போம், இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கும், என்ஆர் காங்கிரஸ் இருக்கும், எங்களுடைய கூட்டணி கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், எங்களுடைய பாஸ்கர் இருப்பார். அனைத்து சிறுபான்மை மக்களுக்கும் நாங்கள் ஆதரவோடு இருப்போம். எந்தவித பொய் பிரச்சாரத்திற்கும் மயங்காமல் அல்ல எல்லோரையும் ஒரு சேர அழைக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளை நமச்சிவாயம் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி நாயகனாக ஆக்கப் போகிறீர்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிகிறது. நான் மறுபடியும் வருவேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி விழா கொண்டாடுவதற்கு உங்கள் வாக்குகளை தேடி இப்பொழுதே நான் வந்திருக்கிறேன். நீங்கள் மிகப்பெரிய வெற்றி வித்தியாசமே புதுவையிலே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தது உங்கள் உங்கள் வேட்பாளர் உங்கள் நமச்சிவாயம் தான் இருக்க வேண்டும் என்று சூழலித்து நீங்கள் பாடுபட வேண்டும் என்று சொல்லி உங்கள் பொற்பாதங்களுக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேசம் இங்கே தலை நிமிர்ந்திட காரணமே நீ, தேசங்களும் நம்மை வியந்திட காரணமே நீ. ஒரு ஏழை தாயின் மகனாய் பல இன்னல் தீர்க்கும் மருந்தாய், ஏழைகள் நெஞ்சில் ஒளியாய் திகழ்கின்றாய் நீ. ஒரே முறைதான் உன்னோர் தலைவன், யுகம் பல போற்றி பாடும் இதயம் நீதானே. உன்னை தொடர்ந்தோ உள்ளம் மகிழ்ந்தோ, அன்னை இந்த பாரதத்தின் அரணும் நீதானே. நாடெங்கு நலம் பெறவே.